அட பாவிகளா, குத்துயிரும் கொலையுருமா கிடந்த என்னோட பேனை பார்க்குறப்ப என் நெஞ்சே பதறி போச்சுங்க. பார்த்து பார்த்து பக்குவமாக வாங்கி கொடுத்த பேனா இதுங்கிற மாதிரி ஒரு வருஷமாக திரும்பி கூட பார்க்காம போட்டு வச்சுருக்காங்க. வாங்க இப்போ இவனை ஐசியூவில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். அதுக்கு முதல்ல வாஷிங் லிக்விடை கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா உள்பக்கம் வெளிப்பக்கம் எல்லா பக்கமும் நல்லா ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த ரஸ்ட் எல்லாமே நல்லா கலண்டு வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இதே ப்ராசஸை டூ டு த்ரீ டைம்ஸ் ஆச்சும் அட்லீஸ்ட் நம்ம வந்துட்டு ரிப்பீட் மோடில் போட்டு செய்ய வேண்டியதான். சரி, இவனை இப்படியே பாலிஷாக தேய்ச்சிக்கிட்டு இருந்தோம்னா சரியாக வராதுன்னு சொல்லிட்டு மண்டேவே சிங்குக்குள்ளே விட்டு தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா ஹீட் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சமாக குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். சாதாரண சூடில் இருக்கக்கூடாது, நல்லா புகை வர அளவுக்கு சூடானதுக்கு அப்புறம் தான் இதை எடுத்து வாஷ் பண்ணவே போடணும். பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு சத்தம் வரும். இருக்கிற ஆயில் அது கூட சேர்ந்து ரஸ்ட் அழுக்கு எல்லாமே அழகாக பேந்து கலண்டு வந்துடும். திரும்பவும் இதே மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற ஆனியனை இந்த மாதிரி ஆயிலை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். கலர் இந்த அளவுக்கு கரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா அதை ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு திரும்பவும் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டு பேக்குன்னு சொல்லி எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க எவ்வளோ நாள் ஆனாலுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக சும்மா ஜம்முன்னு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.